வணக்கம் தமிழன் செய்தி களம் தமிழகத்தில் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி நூறு சதவீதம் தனி மெஜாரிட்டியுடன் வெற்றி பெற்று திமுக ஆட்சி அமைக்கும் மு ஸ்டாலின் முதலமைச்சர் ஆவார் சொல்கிறார் நடிகர் எஸ் சேகர் திருவண்ணாமலை அருணாச்சல கோயிலில் நடிகர் எஸ் சேகர் சுவாமி தரிசனம் செய்தார் பின்பு அவர் நிருபர்களிடம் கூறுகையில் திருவண்ணாமலை அருணேஸ்வரர் கோயில் எப்போதும் வளர்ச்சி நடந்து கொண்டே இருக்கிறது இக்கோயிலுக்கு ஆந்திராவிலிருந்து அதிக அளவில் பக்தர்கள் வர தொடங்கிவிட்டனர் திமுகவை ஆன்மீகத்திற்கு எதிரான அரசு என்று சொல்ல முடியாது ஏனென்றால் இருபத்தி நாலாயிரம் கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் நடத்தி முடித்துள்ளன பாஜக தலைவர் அண்ணாமலையை மாற்றினால் பாஜகவுக்கு தான் நல்லது அண்ணாமலையை பாஜக அதாபாதாளத்திற்கு தள்ளிவிட்டார் பாஜகவுடன் யார் கூட்டணி வைத்தாலும் நஷ்டம்தான் அமையும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மற்றும் அதிமுக தலைவர்களை அண்ணாமலை தரைக்குறைவாக பேசியுள்ளார் இதனால் பாஜக அதிமுக கூட்டணியை தொண்டர்கள் ஏற்பது கஷ்டம் சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி நூறு சதவீதம் மெஜார்டியுடன் வெற்றி பெற்று திமுக ஆட்சி அமையும் மறுபடியும் மு ஸ்டாலின் முதலமைச்சர் ஆவார் நானும் ஒரு தான் திராவிடம் என்பது ஒரு கெட்ட பெயர் அல்ல அண்ணாமலை தமிழ்நாட்டில் இல்லை என்றால் தமிழ் மக்களுக்கு நல்லது திமுகவிற்கும் நல்லது என தெரிவித்தார் எல்லாருக்கும் வணக்கம் நான் வந்து என்னால் எப்போ முடியுதோ அப்போல்லாம் எப்போ அருணாச்சலேஸ்வரர் கூப்பிட்றாரோ அப்போல்லாம் நான் இங்கே வந்திருக்கேன் இப்போது சமீபத்தில் ஒரு வேண்டுதல் இருந்தது அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக நான் வந்தேன் ஆனால் எப்போ வந்தாலும் ஒரு வளர்ச்சி நடந்து கொண்டே இருக்கும் ஒரு கோவிலாக இந்த நம்ம திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலும் இதை சுற்றிய ஊரும் இருப்பது இது வந்து கடவுளுடைய அருள் அதே சமயம் அரசாங்கம் இதை மிக சிறப்பாக பாதுகாத்து கொண்டிருப்பார்கள் என்பது தெரிகிறது எல்லாமே ரெகுலேட் பண்ணுறது இப்போ ஆந்திராலேருந்து வேறு நிறைய க்ரௌடு இங்கே வர ஆரம்பித்ததுனால அதுவும் ரொம்ப பிரமாதமாக ரெகுலேட் பண்ணியிருக்காங்க இங்கே வந்த நேரம் இங்கே சங்காபிஷேகமும் அந்த அதே சமயத்தில் அபிஷேகமும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது இது ஒரு பெரிய பாகியமாக நான் கருதுகிறேன் எல்லாமே சிறப்பாக நடக்கும் நிறைய பேர் சொல்றாங்க இந்த அரசு வந்து ஆன்மீகத்துக்கு எதிரானதுன்னு அப்படி இருந்ததுன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் கோயில்களுக்கு கும்பா கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பாங்களா இல்லை இவ்வளவு சிறப்பான விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்குமா அதாவது ஆன்மீகத்தை போய் அரசியலை நுழைத்து ஆன்மீகத்தை வந்து நம்ம அந்த மாதிரியான ஒரு பார்வைக்கு போட்டு கூடாது அது தவறாக போய்விடும் என்பது என்னுடைய கருத்து வந்து மாநில தலைவர் மாற்றம் இருக்கும் அது பாஜகவுக்கு நல்லது ஆனால் பாஜகவை இந்த மாநில தலைவர் அண்ணாமலை கொண்டு அதல பாதாளத்தில் சொருகிட்டார் அதனால இனிமே பாஜகவுடன் யார் கூட்டணி அமைத்தாலும் கூட்டணி அமைச்சவங்களுக்கு அது மிகப்பெரிய கேடாகவும் நஷ்டமாகவும் தான் அமையுமே தவிர அதுக்கு மேலே எதுவும் சொல்லுவதற்கு இல்லை அதனால இது வந்து ரொம்ப பெரிய டேமேஜ் கிரியேட் பண்ணிட்டாரு அண்ணாமலை அதனால இப்போ அதிமுகவை சேர்ந்து நம்முடைய அதிமுக தலைவர்கள் முந்தைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களையும் மற்ற எல்லாரையும் பற்றி தரக்குறைவாக ரொம்ப பேசிட்டாங்க அதனால் இன்றைக்கி எடப்பாடி அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டாலும் ஒரு டெல்லியுடைய கம்பல்ஷனுக்கு அடிமட்ட தொண்டர்கள் ஏற்றுப்பாங்களா பாஜக கூட்டணி கூட்டணின்றது கஷ்டம் ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக கூட்டணி தான் வெற்றி பெறக்கூடிய நூறு சதவீத சாத்தியப்பூர்றதுக்கு மறுபடியும் ஸ்டாலின் தான் முதல்வராக வருவார் அது ஃபுல் மெஜாரிட்டியில் அது நடக்கு ஏனென்றால் எத்தனை கூட்டணி வச்சாலும் சரியாக வராது ஏனென்றால் இந்த பக்கம் சீமான் ஓட்டை பேசிடுவார் அந்த பக்கம் விஜய் ஓட்ட பேசிடுவார் அதனால் அந்த மாதிரியான சூழ்நிலையில் திமுக தான் மீண்டும் ஆட்சி அமைக்கும் சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிருக்கிறாங்க அதை பற்றி கருத்து அதாவது பாஜகவில் ஒரு ஒரு முஸ்லீம் எம்பி கூட இல்லை இவர்கள் எப்படி முஸ்லீமுக்கு சாதகமாக நடந்து கொள்வார்கள் எதை சொன்னாலுமே நான் தேசத்துக்காக பண்ணுறேன் தேசத்துக்காக பண்ணுறேன் நான் இப்போ தமிழ்நாட்டுக்கு விசுவாசமாக இருந்தா அதுவும் தேசத்துக்கு விசுவாசமாக இருக்கிறதான் ஏன்னா இந்த தேசத்துக்குள்ள தானே தமிழ்நாடு இருக்குது தேசங்கிறது ஒன்றும் இல்லை ஒரு உடம்பு ஒரு உடம்புல தலை கை கால் எல்லாமே இருக்கிறதான் உடம்பு நான் தலைக்கு மட்டும் விசுவாசமாக இருக்கேன் கை காலுக்கு விசுவாசமாக இருக்க மாட்டேன்னா அது சரியாக வராது அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் அது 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 தெரியாம தான் அவங்க ஏதாவது நான் தேசப்பற்று நீங்கள் ஆன்டி நேஷனல்னா உளர்ற இது ஆன்டி நேஷனல்ங்கிறது தேசத்துக்கு எதிரானது ஏதாவது தமிழ்நாட்டுக்கு தான் விசுவாசமா இருந்தாலே நான் தேசத்துக்கு விஸ்வாசமாக இருக்கிற மாதிரி தான் திராவிடம்னு சொன்னால் அது ஒன்றும் கெட்ட வரது கிடையாது அது ஒரு நிலப்பரப்பு தமிழ்நாடு ஆந்திரா கர்நாடகா கேரளா தான் திராவிடம் மற்றவங்க அதை சொல்லலை தமிழ்நாடு அதை சொல்லுவதற்காக பெருமைப்படுகிறேன் இப்போ நான் என்ன எடுத்துக்கிட்டா நானும் ஒரு திராவிடம் தான் இது இங்கே இதுக்குள்ள ஜாதி எங்க கொண்டாங்க அவசியமே இல்லை அரசியலை பொறுத்தவரைக்கும் ஆட்சி சிறப்பாக இருந்தால் அது சிறப்பா ஆனால் தூங்கி எழுந்த உடனே ஏதாவது எதுக்கு மேல ஆனால் ஒன்று பிஜேபியில் ஒண்ணுமே உறுப்பிடலா கூட எப்படியாவது ஒரு கவர்னர் ஆக்கிடுவாங்க அதுதான் பிஜேபி அடிப்படை விஷயம் கழுத கட்டா குட்டி சவருங்கிற மாதிரி அவ்வளவுதான் ஒண்ணுக்கு உறுப்பில்லையா ஒரு ஓட்டு கூட கவுன்சிலர் கூட நீ ஜெயிக்கலையா சரி கவர்னர் அப்போ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனோபாவம் உள்ள கட்சி தான் பாஜக அண்ணாமலை தமிழ்நாட்டில் இல்லாத வரைக்கும் தமிழக மக்களுக்கு நல்லது அவ்வளவுதான் இதர திமுகவுக்கு இன்னும் ரொம்ப நல்லது அண்ணாமலை தான் தலைவர் சொல்லி போர் கொடி தூக்கி என்ன பண்றது அவங்க எந்த கொடி தூக்கினாலும் வீட்டு வாசிலேயே தான் பத்து பேர் தூக்குறாங்க ஒரு ஆயிரம் பேர் சேரவே இது வரைக்கும் அவர் அவரு அண்ணாமலைங்கிறது வாயத்திறந்தா பொய் அதுதான் அண்ணாமலை அந்த அண்ணாமலையோட சுருக்கம் வந்து பொய் அப்படிங்கிறது தேங்க்யூ சார்